அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு கிளாஸ்ல பதினோராம் வகுப்பு தமிழ். இந்த பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, நூறுக்கு நூறு தமிழ்ல மட்டும் எடுக்கிறதுக்கு இந்த இது கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சார் மெனக்கெட்டு படிக்க முடியல சார், டைம் இல்லை சார், நான் சிக்ஸ்த் டு டென்த்தே படிச்சுட்டு இருக்கேன், இது படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாலே போதும். ஓகே, மேலோட்டமா எல்லா நூலும் ஆசிரியரும் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். நூல் ஆசிரியர் கிடைக்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு உறுதித்தன்மை வந்து, அதாவது ஒரு கான்பிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகும். ஸோ ஓகே, நம்மளாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டால் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடன்ட் வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடையில இருந்து போயிடலாம். அடுத்தது நம்ம வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கையும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஓகே, பேச்சு மொழி, பேச்சு மொழியும் கவிதை மொழியும் கொஸ்டின் நிறைய தடவை வந்திருக்கு. இந்திரன் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் யாரோட இதுன்னு கேட்பாங்க. இந்திரன். மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு நிச்சயமா நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆர் பாலகிருஷ்ணன் ஸ்டேட்மெண்டா வச்சும் கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள நிறைய கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. காற்றில் கலந்த பெயரோசை சுந்தர ராமசாமி உரைநடையில இருந்து இதுதான் கேட்பாங்க. அடுத்தது செய்யுள் பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யுகத்தின் பாடல் து வில்வரத்தினம். நன்னூல் அப்படின்னு சொல்லும் போது பவனந்தி முனிவர், இது பிக்ஸ்டு தான், இது மறக்கவே கூடாது. ஏதிலி குருவிகள் அழகிய பெரியவன். திருமலை முருகன் பல்லு பெரியவன் கவிராயர். நல்லா கவனிச்சுக்கோங்க, பெரியவன் பெரியவன் இருக்கு. அப்ப ஏதிலி குருவிகள், குருவி வந்து அழகா இருக்கும், பெருசா இருக்கும். குருவி சின்னதா இருக்கும், ஆனா இந்த இதுக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குருவி ஏதிலி குருவிகள் வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்கும், பெருசா இருக்கும். அதுவே வந்து திருமலை முருகன் பல்லு, திருமலையில வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் தான் இருப்பாரு, அதாவது விஷ்ணு வெங்கட வெங்கடேஸ்வரர் தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாரு. ஆனா இங்க வந்து முருகன் பல்லுன்னு சொல்றாங்க. பெரியவன், அவர் வந்து அந்த கடவுள்ல பெரியவர். அவங்க பல்லு பாடுறதுல வந்து யார் அப்படின்னு கேட்டா கவியர் கவிராயர் தான் பாடுவாரு. ஓகேங்களா. அடுத்தது காவியம் பிரமிள் ஐங்குறு நூறு பேயனார். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லும் போது பேயனார் வந்து இந்த இது மட்டும் ஆடுகம் விரைந்தே, இது மட்டும் தான் அவரு. காவடி சிந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார். குறும் குறுந்தொகை தான் கொடுத்திருக்கிறாங்க. இங்க குறுந்தொகைன்னு சொல்லப்பட்டிருக்கு. குறுந்தொகை குறுந்தொகை வந்து பாத்தீங்கன்னா எட்டு தொகை நூல்ல ரொம்ப முக்கியமானது. அகனா அகம் அந்த டைப்ல வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஒரு பாடல்கள் வந்து இருக்கும். அதுல அம்மவாளி இது மட்டும் வெள்ளி வீதியார். சோ இப்ப குறுந்தொகை அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின் கேட்கறது தொகுத்தது யார், நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தொகுத்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எட்டு தொகை நூல்கள்ல தொகுக்கப்பட்ட முதல் நூலே வந்து பாத்தீங்கன்னா இந்த குறுந்தொகை தான். இந்த குறுந்தொகை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இதனுடைய அடிகள் கேட்பாங்க, எத்தனை அடியில இருந்து எத்தனை அடி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேயா. அதே மாதிரி இதனை தொகுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா பூரிக்கோ.
நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்கப்பா. இது வந்து பழைய புக்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த டாபிக் வந்து இருக்கும் குறுந்தொகை சம்பந்தமாக. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து வெள்ளி வீதியார் வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைப்பு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. உரை ஆசிரியர் வந்து நிறைய பேரால மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டா இந்த குறுந்தொகை தான். இந்த குறுந்தொகையில இருக்கக்கூடிய பாடல் எல்லாம் அங்கங்க ஹைலைட் பண்ணி கோர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இதனை தொகுத்தவர் யாரு? பூரிக்கோ. நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற அடைமொழி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஓங்கு பரிபாடல், இந்த ரெண்டுமே அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டென்த் புக்லயும் வந்து இது இருக்கும். ஓகேங்களா? இதனுடைய கடவுள் வாழ்த்து, குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்த பாடியது யார் அப்படின்னு கேட்டா பாரதம் பாடிய பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். கொஸ்டின்ஸ் வந்திருக்குப்பா நிறைய தடவை, n number of times question கேட்டிருக்காங்க. நானூத்தி ஒரு பாடல் சொல்லியாச்சு. எத்தனை அடின்னு சொல்ல மறந்துட்டேன், சாரி. நாலுல இருந்து எட்டு அடி வரைக்கும், நாலுல இருந்து எட்டு அடி வரைக்கும் இருக்கக்கூடியது. ஓகே, சங்க காலத்துல இருந்தா சில முக்கியமான விஷயத்தெல்லாம் வந்து இதுல இருக்கும். ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குறுந்தொகையில இருந்து சில ஆஹ் என்ன சொல்ல இலக்கண குறிப்பெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? நன்று நன்று அப்படின்னு வந்து இந்த லெவன்த் புக்ல இருக்கும். அடுக்கு தொடர். வெண்டலை பண்பு தொகை, பண்பு தொகை வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புனர் புனர்போர் வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. வெள்ளி வீதியார் சங்கத்தொகை நூல்கள்ல பாடியுள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்பாங்க. இவர் பாடினதுல எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பதிமூணு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இவர் பாடினதுல பதிமூணு இது வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. குறுந்தொகையுடைய கடவுள் வாழ்த்த பாடியது யார் அப்படின்னு இப்பதான் பார்த்தோம், பெருந்தேவனார். ஓகேங்களா? பாரதம் பாடிய பெருந்தேவனார். ரைட்டா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த லெசன்ல இருந்து குறுந்தொகை காட்டும் அக்கால சமூக நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டா மணக்கொடை கொடுத்தல், அதாவது வரதட்சணை, மணக்கொடை கொடுத்தல். ஓகேங்களா? இது வந்து அப்ப வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். ஓகேயா? சமூக நிகழ்வு பத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் வெண்டலை சி சிதவலர், வெண்டலை சிதவ சிதவலர்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதுல சிதவல் அப்படின்னா என்னன்னா தலைப்பாகைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அம்மவாளி அப்படின்னு தொடங்குற குறுந்தொகை பாடலின் பாவகை என்னன்னு கேட்பாங்க. நேரிசைப்பா, நேரிசைப்பா. இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கு. நம்ம வந்து அடுத்ததுக்குள்ள போயிடலாம். புறநானூறு உண்டால் அம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடலுள் மாய்ந்த இளம் இளம் பெருவழுதி. திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர். பிள்ளைக்கூடம், பிள்ளைக்கூடம்னு சொல்லுவாங்க. பிள்ளைக்கூடம் வந்து பாத்தீங்கன்னா ரா மீனாட்சி, பிள்ளைக்கூடம் ரா மீனாட்சி. நற்றிணை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் போதனார். அது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பேயனார் பார்த்திருப்போம். ஓகேங்களா? ஸோ ஐங்குறு நூறுல பேயனார் வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை பிரசம் கலந்த இது வந்து பாத்தீங்கன்னா போதனார். தொல்காப்பியம் தொல்காப்பியர் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இது நமக்கு தமிழ்ல கிடைச்ச ரொம்ப பழமையான நூல் எது அப்படின்னு கேட்டா இதுதான் இலக்கண நூல். ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தது அகத்தியம். அகத்தியம் நம்ம கிட்ட எல்லாம் அகத்தியர் எழுதியது. தொல்காப்பியத்தின் சிறப்பு பாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து யாரோட இது அப்படின்னு கேட்டா நச்சினார்க்கினியர். அகநானூறு பெருங்கடல் முகந்த இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா விரைவெளியன் விரை வெளியந்தித்தனார். சீரா புராணம் உமறு புலவர். உங்களுக்கு கொஸ்டின் வந்து கிறிஸ்துவ கம்பர்னு கேட்பாங்க, இஸ்லாமிய கம்பர்னு கேட்பாங்க, ஹெச்ஏ கிருட்டிணன் பிள்ளை யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. போன தடவை வந்துச்சு ஹெச்ஏ அப்படிங்கறதோட விரிவாக்கம் கேட்பாங்க. அதனால அதாவது இப்ப இப்ப கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு குரூப் ஃபோர் நடந்திருக்கும், அதுலயும் இதை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது கிறிஸ்துவ கம்பர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஹெச்ஏ கிருட்டிணன் பிள்ளை, ஹெச்ஏனா அந்த விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ விரிவாக்கத்தோட ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சீரா புராணம்னு சொல்லும் போது உமறு புலவர், இஸ்லாமிய கம்பர்னு நம்ம யாரை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஆத்மானாம் கவிதைகள், ஆத்மானாம் கவிதைகள் வந்து எழுதுனது யாருன்னா ஆத்மானாம் தான். ஆனா ஆப்ஷன்ல ஆத்மானாம் கொடுக்காம மதுசூதனன் கொடுத்திருப்பாங்க. மதுசூதனன் அவருடைய பெயரு, இயற்பெயர். குற்றாலக்குறவஞ்சி இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. திருக்குல ராசப்ப கவிராயர். திருச்சாழல் நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நிறைய தடவை வந்திருக்கு. திருச்சாழல் மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர். புரட்சி கவி எல்லாருக்குமே தெரியும், பாரதிதாசன். பதிற்று பத்து பதிப்பிழைப்பு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா குமட்டூர் கண்ணனார் வந்து எழுதியிருக்காரு. ஒவ்வொரு புள்ளையும் நிறைய தடவை கொஸ்டின் வந்திருக்கு, மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டிருக்காங்க. இன்குலாப், தொலைந்து போனவர்கள் அப்துல் ரகுமான், மனோன்மணியம் சுந்தரனார், பே சுந்தரனார். மனோன்மணியம் எழுதுனதே வந்து அவர் பேருக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணியம் பே சுந்தரனார் தான் இருக்கும். அடுத்தது துணைப்பாடம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. துணைப்பாடத்துல இருந்து ஒரு கொஸ்டின் வரும், அடிக்கடி கேட்டது வந்து பாத்தீங்கன்னா யானை டாக்டர் யாரோட இதுன்னு கேட்பாங்க, ஜெயமோகன். அதுக்கடுத்து வாடிவாசல் சீசு செல்லப்பா, இது ரெண்டு நிறைய தடவை கொஸ்டின்ஸா கேட்டிருக்காங்க. ஆறாம் திணை மு ஆறாம் திணை அ முத்துலிங்கம். ஆறாம் திணை அப்படின்னு சொல்லும்போது அ முத்துலிங்கம். அப்ப மொத்தம் ஐந்து திணைகள் இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து திணைகள் இருக்கு. அப்ப ஆறாம் திணைய என்னன்னு சொல்றாங்க? இந்த ரொம்ப ஸ்னோஃபாலோட இருக்கும்ல அண்டார்டிகா போன்ற பனி பனியும் பனி சார்ந்த பகுதி, அதைத்தான் ஆறாம் திணைன்னு சொல்றாங்க. பின்பம் பிரபஞ்சனுடையது. செவ்வி அப்படின்னு சொல்லும்போது நர்த்தகி நடராஜன். ஓகேங்களா? சோ இது எல்லாம் தான் உங்களுக்கு கொஸ்டினா கேட்பாங்கப்பா. சோ ஒரு ஷார்ட்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா முடிச்சிட்டீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. Jai Hind.